பகுதியிலே
பற்றுடன் கூடி வந்துள்ள நல்லோர்களே, தாயும் மகிழ்விழாவை சிறப்பிக்க வருகை.
நான் மருதுனா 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 மருதுனா
அவர் போயிட்டாருப்பா முன்னாடி.
பையாஸ் பின்னாடி வாங்க பையாஸ்.
அங்க பாரு முன்னாடி போயிட்டாரு.
சந்தோஷம் சந்தோஷம் கை வருதுண்ணா.
ஒரு நிமிஷம் மருதுனா மருதுனா ஒரு நிமிஷம் சார். ராஜ் ராஜேஷ் ராஜ் ஃபோன் பண்ணி மருதுனா மருதுனா ஒரு அடி மருதுனா ஒரு அடி.
சீரிய உடை, சிங்கம் போல் படை, வீர சீரிய உடை, சிங்கம் போல் படை, வீர.
சொல்லிட்டு போட்டோ கொடுத்துருக்காரு, தைரியமா இருக்கு.
ஏய், இப்ப சென்டர் வருவாங்க பாப்பா.
சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பதிமூணு எழுபத்தி மூணு என் நந்தகுமார், மத்திகிரி காவல் நிலையம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் ஒன்பது நாலு ஒன்பது கே குமார், சூளகிரி காவல் நிலையம். சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் எழுநூற்று முப்பத்தி நான்கு we Ravichandran, நெடுஞ்சாலை ரோந்து ஐம்பத்தி நான்கு காவல் நிலையம். தலைமை காவலர் பதினொன்று முப்பத்தி எட்டு அழகேசன், அட்கோ காவல் நிலையம். தலைமை காவலர் one two three four R Shankar, Uddanapalli காவல் நிலையம். தலைமை காவலர் பதிமூன்று அறுபத்தி மூன்று ஏ கணேசன், கிருஷ்ணகிரி. ஏழு ஆர் செல்லப்பன், கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையம்.
தலைமை காவலர் பத்து அறுபது எம் செந்தில்குமார், நல்லூர் காவல் நிலையம். தலைமை காவலர் பதிமூன்று ஐம்பது.
சார், பின்னாடி பின்னாடி பின்னாடி.
காவல் படை படைப்பிரிவினை தலைமையேற்று நடத்துபவர் திருப்படை கோட்ட தளபதி. போக்குவரத்து கார்டன் படைப்பிரிவினை வழி நடத்துபவர் திரு தலைவர், ஓசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம். வழி நடத்துபவர் திரு எஸ் அஷ்பர்மான், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, கிருஷ்ணகிரி. சாரண இயக்க படைப்பிரிவினை வழி கிருஷ்ணகிரி. காவல்துறையின் அணிவகுப்பு படைப்பிரிவினை வழிநடத்தியவர் திரு ஏ செந்தில்குமார், காவல் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை, கிருஷ்ணகிரி. மூன்றாம் படைப்பிரிவினை வழிநடத்தியவர் திரு எஸ் ராஜ்குமார், காவல் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை, கிருஷ்ணகிரி. காவல் கண்காணிப்பாளர் திரு மாவட்ட ஆட்சியர் பைலட் திரு ஆர் ஜோதி பிரகாஷ், காவல் உதவி ஆய்வாளர். நைன். இசைக்குழு சேலம் மாநகர நடத்தியவர் திரு சி ராஜா, நிலைய அலுவலர், தென்கனிக்கோட்டை தீ. தேசிய மாணவர் படைப்பிரிவினை வழிநடத்தியவர் திரு எஸ் அஷ்ரப் பர்மான். சாரண இயக்க படைப்பிரிவினை வழிநடத்தியவர் செல்வி வி ஹேமையா. திரு என் தினேஷ், தலைமை காவலர், டூ ஃபைவ் சபாபதி, தலைமை காவலர், ஒன்னு ஆறு மூணு அஞ்சு. தேசிய கொடி ஏற்ற உதவி செய்தவர் திரு கோபி, ஊர்காவல் படை.
உலக சமாதானத்தின் தூதுவர்கள். அமைதியும் சமாதானமும் நிறைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்று அமைதியின் சின்னமான புறாக்களை மதிப்புக்கு மரியாதை விண்ணில் பறந்து நம் மகிழ்ச்சியை உலகுக்கு காட்டுவதற்காக வண்ண பலூன்களை மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் தற்போது பறக்க விடுகிறார்கள். உரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் அவர்களை கௌரவிக்கிறார்கள்.
ஆ எடுத்து.
ஓலை எடுத்துங்க. ஆ சரி, பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எடுத்துக்கங்க. யார் எடுக்கிறா? உங்க சார்பா யார் எடுக்கிறா?
எடுத்துக்கலாம், கொடுத்துடலாம்.
வாங்க வாங்க.
உட்கார்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம். ஆ வாங்க சார், இந்த சைடு வாங்க சார், இந்த சைடு வாங்க. வாங்க சார், வாங்க. ஏசி ட்ரைனிங் வாங்க, டிஆர் வாங்க, டிஎஸ்பி வாங்க.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, அப்புறம் எழுந்துக்கலாம். நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, அப்புறம் எழுந்துக்கலாம். ஐயா நீங்க உட்காருங்க, உங்க நீங்க உட்காருங்க, அவர் வந்தோடனே எழுந்து. ஆ எந்திரிங்க.
கண்டவர்கள் ஒய்யாரமாக நாம் வாழ உயிர் விட்ட.
திரு அண்ணாதுரை, சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர், மத்திகிரி காவல் நிலையம்.
தலைமை காவலர் பத்து எண்பத்தி எட்டு திரு உதயகுமார், கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையம். தலைமை காவலர் ஒன்பது எழுபத்தி ஒன்பது தேன்கனிக்கோட்டை காவல் நிலையம் ரஞ்சித் குமார்.
உதவி இயக்குனர் எம் மதுப்பிரியா தோட்டக்கலை அலுவலர், சி ரமேஷ் உதவி தோட்டக்கலை அலுவலர், எம் ராம்குமார் உதவி தோட்டக்கலை அலுவலர், என் லட்சுமி இளநிலை உதவியாளர் இளநிலை உதவியாளர். அடுத்ததாக மரு சிவசங்கரி பிவிஎஸ்சி கால்நடை உதவி மருத்துவர், ஸ்ரீ வித்யா கால்நடை உதவி மருத்துவர், தண்டபாணி முதுநிலை கால்நடை மேற்பார்வையாளர், சி முருகன் கால்நடை ஆய்வாளர், சி சாய் ஜனனி கண்காணிப்பாளர், திருமதி சத்யகலா உதவியாளர், திரு சி உதயகுமார் டிராக்டர் ஓட்டுநர், திருமதி கா ரீனா குமாரி இயக்குனர் நலப்பணிகள் துறையின் சார்பாக இரா யுவராஜன் நிர்வாக அலுவலர் இணை இயக்குனர் நலப்பணிகள் அலுவலகம், மோகனபானு இணை இயக்குனர் நலப்பணிகள், திருநாவுக்கரசு அலுவலக கண்காணிப்பாளர், கே உமா அலுவலக கண்காணி, சோனியா இளநிலை உதவியாளர், கஸ்தூரி டச்சர் தட்டச்சர், எம் சரண்யா செவிலியர், ஆர் சத்யா செவிலியர், ராதிகா மருத்துவமனை பணியாளர், மரு கே தமிழ்ச்செல்வி உதவி மருத்துவர், எஸ் நசீரா பேகம் பர்கூர் காவல் துணை கண்காணிப்பாளராக முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் பாராட்டி கேடயத்தினை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் பாராட்டி கேடயம் வழங்குகிறார்கள். தோட்டக்கலை இணை இயக்குனர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கேடயம் வழங்குகிறார்கள்.
தமிழ்ச்செல்வி உதவி மருத்துவர், நசீரா பேகம் செவிலியர், சோனிகா வார்டு மேலாளர், மரு எஸ் அபிராமி சவுந்தரராஜன் உதவி மருத்துவர், ஆ சபனா தொகுப்பூதிய செவிலியர், கே சந்தியா தொகுப்பூதிய செவிலியர், எம் மணிவாசகன் மருந்தாளுநர். அரசு மருத்துவக் கல்லூரி கல்லூரியில் சிறப்பாக பணியாற்றிய டாக்டர் கே தண்டர்ஷிப் பேராசிரியர், உமா மகேஸ்வரி பேராசிரியர், மரு எம் அறிவுமணி இணை பேராசிரியர், டாக்டர் ஜி வாணிஸ்ரீ இணை பேராசிரியர், டாக்டர் பி ரமேஷ்குமார் உதவி பேராசிரியர் எலும்பு முறிவு மருத்துவத்துறை, டாக்டர் ஏ தமயந்தி உதவி பேராசிரியர், ஏ தமயந்தி எம்டி உதவி பேராசிரியர், திருமதி எஸ் அனிதா செவிலிய கண்காணிப்பாளர், திருமதி கே கோதண்டவல்லி சிறப்பு நிலை செவிலியர், திருமதி எழில் ராணி ஆய்வக நுட்புணர், என் பாஸ்கரன் தலைமை ஊடுகதிர் நுட்புணர், எஸ் ரேவதி முடநீக்கியல் துறை, எஸ் சதீஷ்குமார் உதவியாளர், ஆர் முருகன் உதவியாளர், எஸ் முத்து ஆண் செவிலிய உதவியாளர், செல்லம்மாள் பெண் செவிலிய உதவியாளர். அடுத்ததாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் சிறப்பாக பணிபுரிந்தவர்கள் C Babu pilot one nought eight, Josephine Rexy உதவி மருத்துவர் சித்தா. பொது சுகாதாரம் மிருணாளினி மருத்துவ அலுவலர், மிருணாளினி மருத்துவ அலுவலர் குருவர் அன்பு இளநிலை உதவியாளர், மங்கள லட்சுமி கிராம சுகாதார செவிலியர், பானுமதி கிராம சுகாதார செவிலியர், மணிவண்ணன் தரவு உள்ளீட்டாளர். அடுத்ததாக மருத்துவ பணிகள் தொழுநோய் திரு உமாசங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு மருத்துவ அலுவலர் ஊத்தங்கரை, கு பிரபாகரன் மருத்துவமனை மேற்பார்வையாளர் கெலமங்கலம், என் ரபீக் சுகாதார ஆய்வாளர் ஊத்தங்கரை, ஊரக நலப்பணிகள் சு செந்தில் உதவி பேராசிரியர், சாந்தினி Chandini M S O G உதவி பேராசிரியர், மரு சே கோகிலா எம்பிபிஎஸ், மரு சுதா எம்பிபிஎஸ் மயக்கவியல் மருத்துவர், வெண்தாமரை டிஜிஓ மூத்த குடிமை அறுவை மருத்துவர், மரு தா சங்கீதா ஆலோசகர், பழனி அம்மாள் காப்பாளினி, திருமதி உஷா நந்தினி முதுநிலை வரைவாளர், பா ஆணையர் அலுவலகம், திரு மு அண்ணாதுரை மு அண்ணாதுரை ஆய்வாளர் பர்கூர், மு ராம வேலு உதவி பொறியாளர், பசவராஜ் வருவாய் மேற்பார்வையாளர், எஸ் மகேஸ்வரன் நிர்வாக அலுவலர், தேசிய தகவல் மையம் சந்துரு விஜயகுமார்,
ஏண்ணா? ஆ சரிண்ணா சரிண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா, உள்ள வாங்க. அண்ணா இப்படி வந்துருங்க.
ஆ வாங்க.
பி பாலமுருகன் தேசிய தகவல் மையம்,
நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ வாங்க, மொத்த இடமும் உங்களுக்கு தானே, வாங்க. ஐயோ
மாவட்ட தொழில் மையம்
ஆ வாங்க வாங்க வாங்க.
பெர்னாட் ஞானசேகர், சே ராஜன் கடன் வழிகாட்டி, ஜனார்தனன் உதவியாளர், தூயவன் உதவியாளர், கீர்த்தனா இளநிலை உதவியாளர், ராஜா அலுவலக உதவியாளர்.
மருதன் வரும்போது ஏன் கவலைப்படுறீங்க?
தேசிய தகவல் மையம் சந்துரு விஜயகுமார், வி பாலமுருகன் தேசிய தகவல் மையம், கிருஷ்ணகிரி நகராட்சி பழனி இளநிலை உதவியாளர், லியோ ஜோஸ்பின் சின்னராணி வருவாய் உதவியாளர், சந்திரமோகன் தூய்மை பணி மேற்பார்வையாளர், சர்வேஸ்வரன் தூய்மை பணி மேற்பார்வையாளர், கோவிந்தராஜ் தூய்மை பணி மேற்பார்வையாளர் கிருஷ்ணகிரி நகராட்சி, ஜெகதா தூய்மை பணியாளர் கிருஷ்ணகிரி நகராட்சி, ஐயப்பன் தூய்மை பணியாளர் கிருஷ்ணகிரி நகராட்சி, அலமேலு தூய்மை பணியாளர், வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை தருமபுரி விற்பனை குழு, அருள்வேந்தன் விற்பனை கூட கண்காணிப்பாளர், முருகேசன் மேற்பார்வையாளர்.